Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். Sathukudi juice குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாத்துக்குடியில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. சாத்துக்குடியை ஜூஸ் போட்டு குடிக்கிறப்ப அது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஃபர்ஸ்ட்டு சாத்துக்குடி ஜூஸில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? நார்ச்சத்து, இரும்பு சத்து, calcium, potassium, copper, magnesium, phosphorus இது மாதிரியான சத்துக்கள் எல்லாமே இந்த சாத்துக்குடி ஜூஸில் இருக்கிறதுனால நீங்கள் யோசிக்காமல் தாராளமாக சாத்துக்குடி ஜூஸ் எடுத்துக்கலாம். செரிமான பிரச்சனையை சரி செய்யறதுல சாத்துக்குடி ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம உடம்புல செரிமான மண்டலம் மட்டும் சரியா இல்லைன்னா உடல்ல பல வகையான பிரச்சனைகளை அதை ஏற்படுத்திடும். தினமும் சாத்துக்குடி ஜூஸை நீங்க குடிச்சிட்டு வர்றப்ப உடம்புல இருக்கக்கூடிய எல்லா கசடுகளையும் அது அடிச்சு இழுத்துட்டு வெளியில கொண்டு வந்துரும். இதனால செரிமான பிரச்சனையே இல்லாம சரியாயிரும். உடல் எடையை குறைய செய்யறதுல சாத்துக்குடி ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க தாராளமாக இந்த சாத்துக்குடி ஜூஸை குடிக்கலாம். சாத்துக்குடியில கலோரிகள், கொழுப்பு தன்மையெல்லாம் குறைவா இருக்கு. உடல் எடை அதிகமாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில எழுந்த உடனே ப்ரஷ் பண்ணிட்டு வெறும் வயிற்றுல இந்த சாத்துக்குடி ஜூஸை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதை நீங்களே உணர முடியும். கண்களோட ஆரோக்கியத்துக்கு சாத்துக்குடி ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த சாத்துக்குடி ஜூஸ்ல ஆக்சிஜனேற்ற பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் அதிகமாக இருக்கு. கண்கள்ல இருந்து நோய் தொற்றுக்கள், கண்புரை வராம தடுத்துக்கலாம். தினமும் ஒரு டம்ளர் சாத்துக்குடி ஜூஸை குடிச்சிட்டு வர்றதன் மூலமா கண்களுக்கு அது நன்மை தரும். தொண்டைப்புண் குணமாக சாத்துக்குடி ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்மள சிலருக்கு சளி, வறட்டு இருமல் இது மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுனால தொண்டையில புண் ஏற்படுது. இதுக்கு ஒரே ஒரு தீர்வு என்னன்னு பார்த்தோம்னா, வெது வெதுப்பான தண்ணியில சாத்துக்குடி ஜூஸ் போட்டு நம்ம குடிக்கிறப்ப தொண்டை புண் உடனடியா குணமாகும். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபட செய்யறதுல சாத்துக்குடி ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சாத்துக்குடி ஜூஸ்ல இருக்கக்கூடிய அமிலம் இருக்குல்ல, அது குடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேத்துது. இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்ய கூட உதவியா இருக்கும். நீங்க மலச்சிக்கல் பிரச்சனையால் அவதிப்படுறவங்களா இருந்தீங்கன்னா சாத்துக்குடி ஜூஸை குடிச்சிட்டு வர்றப்ப அது உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸா அமையும். வாய் துர்நாற்றம் நீங்க சாத்துக்குடி ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சிலருக்கு காலையில எழுந்த உடனே பிரஷ் பண்ணதுக்கு அப்புறமும் வாய் துர்நாற்றம் அதிகமா இருக்கிறதுனால ரொம்ப கவலைப்படுவாங்க. வாய் துர்நாற்ற பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் காலையில எழுந்ததுமே வெறும் வயிற்றுல சாத்துக்குடி ஜூஸை குடிச்சிட்டு வர்றப்ப வாய் துர்நாற்ற பிரச்சனை சரியாகும். நரம்பு மண்டலத்தோட செயல்பாட்டை அதிகரிக்க செய்யறதுல சாத்துக்குடி ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சாத்துக்குடி ஜூஸ் குடிக்கிறதுனால மூளைக்கு அது நன்மை தரக்கூடியதா அமையுது. நரம்பு மண்டலத்தோட செயல்பாட்டை கூட அதிகரிக்க செய்து மன அழுத்தத்துல இருந்தாலும் சாத்துக்குடி ஜூஸ் குடிக்கிறப்ப நல்ல நிவாரணம் கிடைக்கும்.
புற்றுநோய்க்கு Sathukudi juice எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்க்கலாமா? புற்றுநோய் இருக்கிறவங்க தினமும் இந்த சாத்துக்குடி ஜூஸை குடிச்சிட்டு வரலாம். சாத்துக்குடியில் இருக்கக்கூடிய விட்டமின் சி சத்து இருக்குல்ல, இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் நோயினால் உண்டாகக்கூடிய புற்றுநோய் வராம தடுக்கிற தன்மை வாய்ந்ததா இருக்கு. சாத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குல்ல, இது புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியை கூட தடுத்து நிறுத்திடும். இரைப்பை சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாக Sathukudi juice எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சாத்துக்குடி ஜூஸை தினைக்கும் குடிக்கிறதுனால இரைப்பை சம்பந்தப்பட்ட நோய்கள்னு சொல்லக்கூடிய அஜீரணம், வயிற்றுல ஏற்படக்கூடிய அல்சர், நெஞ்சு எரிச்சல், இது மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு Sathukudi juice ஒரு பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். வயிற்றுல இருக்கக்கூடிய அமிலத்தை சமநிலையாக வச்சு செரிமான பிரச்சனையை சீரான நிலையில வச்சிருக்க உதவுது. அதோடையே வாயு பிரச்சனையை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் கூட இந்த சாத்துக்குடி ஜூஸ்க்கு இருக்கு. இதய நோய் குணமாக Sathukudi juice எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சாத்துக்குடியில ஜூஸ்ல அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட் நார்ச்சத்துக்கள்லாம் இருக்கு. இதனால உடம்புல இருக்கும்ல அந்த கெட்ட கொலஸ்ட்ரால் அது குறைச்சிரும். குறிப்பா பெருந்தமனி தடிப்பு பிரச்சனை இருக்கிறவங்க Sathukudi juice குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதய பிரச்சனை இருக்கிற எல்லாருமே இந்த சாத்துக்குடி ஜூஸை தினமும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதய நோய்கள் விரைவில் குணமாகும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தை சுத்தமாக்குறதுல Sathukudi juice எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சாத்துக்குடியில அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட், பைட்டோ கெமிக்கல்ஸ்லாம் இருக்கு. Sathukudi juice இருக்குல்ல, அது ரத்தத்துல கலந்து இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள், உடல்ல வளர்சிதை மாற்றத்துல ஏற்படக்கூடிய கழிவுகளை நீக்கக்கூடிய தன்மை கொண்டதா இருக்கு. சாத்துக்குடி ஜூஸை குடிச்சிட்டு வரதன் மூலமா கண்டிப்பா உங்களோட உடல்ல ரத்தம் எல்லாமே நல்லா சுத்தமாகும். ஆஸ்துமா குணமாக Sathukudi juice எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆஸ்துமா நோய் இருக்கிறவங்க மூச்சு விடுறப்ப ரொம்ப பெரிய பிரச்சனையை சந்திப்பாங்க. இதனால மூச்சு குழாய் சுருங்கி போய் இருக்கிறதுனால மூச்சு பிரச்சனை இருக்கிறவங்களால சரியா மூச்சு விட முடியாது. ஆஸ்துமா இருக்கிறவங்க இந்த சாத்துக்குடி ஜூஸை கண்டிப்பா குடிக்கலாம். சுவாச பிரச்சனைகள் சீராகிறதுக்கு இது நல்ல மெடிசனா அமையும். ஸ்கர்வி பிரச்சனை குணமாகிறதுல Sathukudi juice எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஸ்கர்வி நோய் வர்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா விட்டமின் சி சத்து குறைவாக இருக்கிறது தான். இது பல் ஈறு பிரச்சனை வர்றது கூட ஒரு முக்கிய காரணமா இருக்கு. சாத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் விட்டமின் சி சத்து அதிகமா இருக்கிறதுனால பல்லு ஈறுகள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கு இந்த சாத்துக்குடி ஜூஸை நீங்க குடிச்சிட்டு வரலாம். ஆர்த்ரைட்டிஸ் நோய் குணமாக Sathukudi juice எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சாத்துக்குடியில அதிகமான அமிலத்தன்மை இருக்கிறதுனால உடல்ல இருக்கக்கூடிய பிஹெச் அளவை சமமா வச்சிருக்கும். அது மட்டும் இல்லாம ஆர்த்ரைட்டிஸ், கீழ்வாத நோய் இருக்கிறவங்க சாத்துக்குடி ஜூஸை குடிச்சிட்டு வர்றது உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். நோயாளிகளோட உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய யூரிக் அமிலங்களை கூட குறைக்கிற சக்தி இந்த சாத்துக்குடி ஜூஸ்க்கு இருக்கிறதுனால ஆர்த்ரைட்டிஸ் நோய் குணமாகிறதுக்கு இதுதான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானதா அமையும்.
இந்த வீடியோல தினமும் Sathukudi juice குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம தினைக்கும் சாத்துக்குடி ஜூஸை போட்டு குடிச்சு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாக்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்யற விதமா அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்க வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்க செல்போனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவுல சந்திக்கலாம். Thank you, bye.